ஓம் சாய்ராம். Saibabawin Charitram சாய் குடும்ப உறவுகளுக்கு பேரன்புகளுடன் அனு. நீங்கள் எல்லாருமே நம்ம சேனலுக்கு ரொம்ப நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். நியூ இயர் ஸ்பெஷலாக இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய Saileela நம்ம மனசை உருக்கி மெல்ட் ஆக்கிறோம் நம்ம சாய்பாபாவுடைய அன்புனால. அந்த அளவுக்கு ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சாய் லீலாவை இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ கடைசி வரைக்கும் ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நான் கொடுக்க போகிறேன் உங்களுக்கு. இந்த லீலையை கேட்கும் போது உங்கள் மனசும் நெகிழ்ச்சியாக ஆகிடும்ன்றதுல நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்குறேன். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துட்றேன். நேற்றுக்கு நியூ இயர் அன்னைக்கு நைட்டு லெவன் தேர்ட்டி ஃபோர்லேருந்து லெவன் ஃபிஃப்டி நைன் வரைக்கும் அபிஜித் நட்சத்திரம் வந்துச்சு. இந்த இன்ஃபர்மேஷனை வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு மந்திரத்தோடு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த டைமை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ப்ரேயர்ஸை அபிஜித் நட்சத்திரமில் நீங்கள் வச்சுருப்பீங்கன்ட்டு நான் நம்புகிறேன். இந்த டைமில் என்ன வேண்டுதல் நீங்கள் கேட்டிங்கனாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். நிறைய பேர் இந்த டைமில் ப்ரேயர்ஸ் வச்சுக்கிட்டு குழந்தை இல்லாதவங்க குழந்தைக்கு கன்சீவ் ஆயிருக்காங்க, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகாமல் இருக்குது, நிறைய பேருக்கு கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த டைமை யூஸ் பண்ணி ப்ரே பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு கல்யாணமும் ஃபிக்ஸாக ஆயிருக்கு. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த டைமில் ப்ரேயர்ஸ் வச்சுக்கிட்டா நடக்கும். என்னால் சில விஷயங்கள் வந்து யூடியூப்பில் சீக்கிரமாக போஸ்ட் பண்ண முடியல. ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் என்னால் ஈஸியாக கன்வே பண்ண முடியுது இந்த மாதிரியான விஷயங்களை. ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் ஜாயின் ஆகாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு ஈஸியாக சில விஷயங்களை என்னால் கொண்டு வந்து கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி அபிஜித் நட்சத்திரம் வந்து நெக்ஸ்ட் மந்த்து வரும். அதையும் நான் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுவேன். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓம் சாய்ராம். வீடியோவோட எண்டில் வேலை இல்லாதவங்களுக்காக ஸ்பெஷலாக Kootuprarthanai செய்யப்படும். உங்களுடைய பர்சனல் ப்ரேயர்ஸையும் இந்த Kootuprarthanai டைமில் நீங்கள் வச்சுக்கலாம். பாபா Kootuprarthanai டைமில் வைக்கக்கூடிய ப்ரேயர்ஸை கண்டிப்பாக சீக்கிரமாக நிறை நிறைவேற்றி கொடுப்பாரு. கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் அதிகம். ஸோ கண்டிப்பாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ சாய்லீலாக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த நெகிழ்ச்சியான சாய்லீலாவை யார் சொன்னாங்கன்னா சுவாமி சரணானந்தா அப்படிங்கிறவர் வந்து சொல்லியிருக்காரு. மராட்டியில் சொன்ன இந்த லீலாவை அவருடைய ஃப்ரெண்டு பிவி கர் அப்படிங்கிறவர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அந்த லீலாயை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த லீலா யாருக்கு நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா தத்தாத்ரேய கோன்கர் அப்படிங்கிறவருக்கு நடந்துச்சு. இவர் வந்து தாதரில் இருக்கார். இவர் வந்து ஒரு சீனியர் சிட்டிசன். இவங்க ஒய்ஃப் வந்து இருக்க மாட்டாங்க, இறந்துருக்காங்க. அப்போ இவருக்கு வந்து டெய்லி சாப்பாடு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் சரி லஞ்சும் சரி சர்வன்ட் மேட் வந்து செஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க. அதை வந்து இவர் சாப்பிட்டுக்குவார். இவருக்கு ஒரே ஒரு பொண்ணு தான் இருக்குது. அந்த பொண்ணை வந்து பாந்திரால இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. சரியா?
பாந்திராலேருந்து தாதருக்கு வரணும்னா எட்டு கிலோமீட்டர் ட்ரெயினில் வரணும்னா இவங்க பொண்ணு என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பாவுக்கு வந்து ஈவினிங்கே அவர் நைட்டு சாப்பிட வேண்டிய டின்னரெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக ட்ரெயினில் வந்து வருவாங்க. டெய்லியுமே வருவாங்க. வந்து அப்பா கூட ஒரு பத்து நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்பா சாப்பிட்ற அளவுக்கு கூட இருந்துட்டு அவருக்கு வேணுங்கிறத பக்கத்தில் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போவாங்க. இது டெய்லியுமே நடக்கும். ஓகேவா? பொண்ணு இருக்கிறதும் வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி, அங்கேயும் வயசானவங்களாம் இருக்காங்க. ஸோ பத்து நிமிஷம் மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். தினைக்கும் வந்து சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு இவங்க கிளம்புவாங்க. அப்போ வந்து தத்தாத்திரேயர் என்ன நினைக்கிறாருன்னா, பாபாக்கு ஒரு வேண்டுதலாக சத்சரிதம் பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாரு. அப்போ அந்த பிளான் இருக்கும்போது பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் சத்சரிதம் பாராயணம் பண்ணலான்னு இருக்கம்மா அப்படின்னு சொல்லும் போது பொண்ணு என்ன சொல்லுவாங்க, அப்பா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை முன்னாடியே என்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா முதல் நாளே நான் வாங்கிட்டு வந்து வச்சிருவேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவாருன்னா சத்சரிதம் பாராயணம் ஸ்டார்ட் பண்ணிடுவார். அந்த ஏழு நாளுக்குள்ளே சப்தாகம் பண்ணணுங்கிறதுக்காக வெளியில் எங்கேயுமே போக மாட்டார். வெளியில் செய் இருக்கக்கூடிய வேலைகளை பார்த்துட்டு இருந்தோம்னா நம்மளால் சத்சரிதம் பாராயணம் பண்ணுறது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுன்றதுனால இந்த ஏழு நாளுக்கு வெளியே எங்கேயுமே போகாமல் ஏழு நாளுமே சத்சரிதம் பாராயணம் பண்ணுவார் வீட்டுக்குள்ளேயே. செவன்த் டே வந்துடும். செவன்த் டே பாராயணமும் பண்ணி முடிச்சிருவார். கம்ப்ளீட்டாக ஃபிஃப்டி த்ரீ அத்தியாயமும் பாராயணம் பண்ணி முடிச்சிருவார். ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பாருங்க. இவருக்கு என்ன நினை இவருக்கு என்ன தோணும்னா, நம்ம பாராயணம் பண்ணி முடிச்சிட்டோம்ல, அப்போ ஏழைங்களுக்கெல்லாம் நம்மளால முடிஞ்சதை வந்து நம்ம சாப்பாடு செஞ்சு நம்ம கொடுப்போம் அப்படின்ட்டு இவருக்கு ஒரு பிளான் வந்துடும். இவர் என்ன பண்ணுவாருன்னா டக்குன்னு வீடை பூட்டிட்டு கிளம்பிடுவார். எங்கே ப ஒரு கிராசரி கடைக்கு போயிட்டு வேணுங்கிற சாப்பாட்டுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அடுத்த நாள் பூஜை செய்யறதுக்காக பூவு பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வரலான்ட்டு போயிடுவார். கடைக்கு போயிடுவார், அங்கே இருக்க சந்தைக்கு. அந்த நேரத்தில் வந்து பொண்ணு வந்துடுவாங்க. பொண்ணு வரும்போது என்ன ஆகும்னா வீடு பூட்டியிருக்கும். இவங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவாங்க, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவாங்க. பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுறவங்க ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் வந்து இவங்களும் அவங்க ஊருக்கு போகணும்ல, எட்டு கிலோமீட்டர் ட்ரெயின் வர நைட் ஆகிட்டே இருக்குது, ட்ரெயினை பிடிக்கணுன்றதுனால என்ன பண்ணுவாங்க, ஒன் ஹவர் வெயிட் பண்ணுவாங்க. அப்பா வரமாட்டார். இவங்க என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே எடுத்துகிட்டு வந்த சாப்பாடெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அங்கே வாசல்லையே வச்சுட்டு கிளம்பிடுவாங்க. கிளம்புனதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து பாந்திராவில் போய் இறங்கிடுவாங்க. பாந்திரா ஸ்டேஷனில் இறங்கிடுவாங்க. இறங்குனதுக்கப்புறம் இவங்களுக்கு ம மனசு வந்து படபடன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு மாதிரி பயமாக இருக்கும். ஏன்னா அந்த இடம் ஃபுல்லாக அவ்வளோ டார்க்காக இருக்கும், ஒரு லைட்ஸ்லாம் இருக்காது. அந்த டைமில் ஒரு இந்த செல்ஃபோன்லாம் கூட கிடையாது. ஓகேவா? அப்போ வந்து அவங்க மனசில் நினைப்பாங்க, நம்ம இருந்து நம்ம அப்பாவை துணைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே, இவ்வளோ இடம் டார்க்காக இருக்கே, நம்ம ஹஸ்பண்டுக்கு கூட தக தகவல் கொடுக்க முடியலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே போவாங்க. ட்ரெ பாந்திரா ஸ்டேஷன்லேருந்து அவங்க ஊருக்குள்ளே போகணுன்னா அதுவுமே ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி ரொம்ப ரொம்ப டார்க்காக அந்த இடம் இருக்கும், கொஞ்சம் ஐசோலேட்டடாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால இவங்களுக்கு இவங்களுக்கு இந்த மாதிரி தாட்ஸ் வந்துட்டே இருக்கும் போது அப்போ என்ன பண்ணுவாருன்னா, அவங்க அப்பா சடனாக திடீர்னு வந்துடுவார். ஓகேவா? ஆனால் இந்த இடத்துல சடனாக திடீர் திடீர்னு வந்தது அவங்க அப்பா கிடையாது, வந்தது Saibaba. ஆனால் அந்த பொண்ணுக்கு தெரியாது. ஓகேவா? இந்த பொண்ணு என்ன நினச்சிட்டு இருக்கோன்னா, நம்ம அப்பா தான் கூட வந்திருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு இந்த பொண்ணு பேஸ் பேச்சு கொடுத்துக்கிட்டே போகும். வீட்டுக்கும் போயிடும். போனதுக்கப்புறம் சொல்லும், அப்பா உள்ளே வாங்கப்பா, இவ்வளோ தூரம் வந்தது வந்துட்டீங்க, கொஞ்சம் உட்காந்து தண்ணி காஃபி குடிச்சிட்டு போங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணும். ஒரு மூணு நாலு தடவை சொல்லும். அவங்க அப்பா வந்து உள்ளே வரமாட்டார். ஏன்னா அந்த பொண்ணு நினச்சிட்டு இருக்குது அவங்க அப்பான்ட்டு, ஆனால் வந்தது பாபா, அப்பா கிடையாது பாபா. எவ்வளோ கூப்பிடும் அவர் வரமாட்டார். இருக்கட்டும்மா நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குது, நான் இன்னொரு நாள் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், கிளம்பிடுவார். ஓகேவா? இந்த டைமில் இதே சேம் டைமில் அவங்க அப்பா அந்த இடத்துல என்ன நினச்சிட்டு இருப்பாருன்னா, பொண்ணு வந்து சாப்பாடு வச்சுட்டு போயிருக்கு, பொண்ணை மிஸ் பண்ணிட்டுமே பார்க்காம அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து பொண்ணு வந்துட்டு போகிற அந்த பத்து நிமிஷம் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவார். இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, வேற எந்த உறவுமே அவங்க அப்பாவுக்கு கிடையாது. பொண்ணுக்காக டெய்லியுமே வெயிட் பண்ணுவார். இந்த நாள் வந்து பொண்ணை பார்க்க முடியாமல் போயிடுச்சே, பொண்ணு வந்து சாப்பாடுலாம் வச்சுட்டு போயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணிடுவார், மிஸ் பண்ணிட்டோன்ட்டு. அடுத்த நாள் என்ன பண்ணுவார், காலையிலேயே பொண்ணை பார்க்கணுன்றதுக்காக கிளம்பிடுவார், ஏர்லியாகவே கிளம்பிடுவார். அங்கே போயிட்டு இந்த மாதிரி பாராயணம் முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து சாப்பாடு எல்லாருக்குமே கூப்பிட்டு சாப்பாடு போடலான் இருக்கேன், ஒரு ஒரு விருந்து மாதிரி வைக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் மாமியார் மாமனார் அவங்க ஹஸ்பண்டு அதுக்கப்புறம் பொண்ணை எல்லாம் இன்வைட் பண்ணுறதுக்காக சீக்கிரமாக காலையிலேயே கிளம்பிடுவார் நேரமாக. அப்போ அவங்க பொண்ணு வந்து என்ன சொல்லுவாங்க, அப்பாவை பார்த்துட்டு, என்னப்பா நேற்று நான் அவ்வளோ கூப்பிட்டேன் உங்களை, வந்து காஃபிலாம் குடிச்சிட்டு போங்கன்னு சொன்னேன், நீங்கள் உள்ளேயே வரலையே, இப்போ என்னப்பா இவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்கீங்க அப்படின்னும் போது அவங்க அப்பா சொல்வார், நீ எப்பம்மா என்னை பார்த்த, நான் உன்னை பார்க்கவே இல்லையேம்மா நேற்று பூரா, நீ நீ வந்து சாப்பாடையும் வீட்டு வாசலில் வச்சுட்டு போயிட்ட நான் வரத்துக்குள்ள, நான் உன்னை பார்க்கவே இல்லையே, நீ என்னம்மா இப்படி நான் வந்து காஃபி குடிப்பா அப்படிலாம் சொல்கிறேன்னு சொல்கிறேன், நான் உன்னை பார்க்கவே இல்லையம்மான்னு சொல்லும் போது அப்போ இந்த பொண்ணுக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த இடத்துல. அப்போ வந்தது யாரு, வந்தது Saibaba. அப்போதான் அந்த பொண்ணுக்கு புரியும், வந்தது நம்ம நம்ம அப்பாவுக்கு சச்சரிதம் படிக்கிறாருன்றதுக்காக அப்பாவுக்கு வேணுன்ற திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நம்ம அப்பாவுக்கு ஹெல்ப்பாக இருந்தோம் இந்த இடத்துல. ஆனால் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக பாபாவே நம்ம அப்பா உருவத்தில் நமக்கு வந்து வழித்துணையாக நின்று வீடு வரைக்கும் வந்து விட்டுட்டு போயிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு மெய் சிலிர்த்து போயிடும். இப்போ நான் சொல்லும் போதே எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்குது. அதே மாதிரி தான் பாபா நமக்கும் ஹெல்ப் பண்ணுவார். உங்களுக்கு சத்சரிதம் பாராயணம் செய்யணும் அப்படின்ட்டு மனசுக்குள்ள விருப்பம் இருக்கும், பட் அதுக்கான சூழல் நீங்கள் அமைச்சிக்காம இருந்திருப்பீங்க. சில பேர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க சத்சரிதம் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா நீங்கள் பாதியிலேயே ஸ்டாப் பண்ணியிருப்பீங்க எதனாச்சும் ஒரு விஷயத்தினால. ஸோ இதுக்கப்புறம் இன்னைக்கு வியாழக்கிழமை இந்த லீலையை கேட்டதுக்கு அப்புறம்னாச்சும் சத்சரிதம் பாராயணம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பாபா கனவுல வந்து ராமாயணம் பாராயணம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட மெசேஜ் பண்ணியிருந்தீங்க கமெண்ட்ஸில். ஸோ நீங்கள் ராமாயணமும் பாராயணம் பண்ணுங்கள் முடிஞ்சால், இல்லைன்னா சத்சரிதம் பாராயணம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நம்ம சத்சரிதமை நம்பிக்கையோடு படிக்கும் போது சத்தியமாக பாபா நம்மளை எந்த சுச்சுவேஷன்லேயும் கைவிடவே மாட்டார். அதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நம்புகிறேன். நீங்களும் கண்கூடாக பார்க்கலாம். இந்த சத்சரிதம் படிக்கிறதுனால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் நிறைய இருக்குது. அடுத்த வீடியோவும் நான் சத்சரிதம் பேஸ் பண்ணி ஒருத்தங்களுக்கு நடந்த ஒரு மிராக்களை தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ கடைசி வரைக்கும் நம்ம வீடியோவை எப்போவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி நிகழ்ச்சியான நிறைய சாய்லீலாவை உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ப்ளீஸ் நீங்கள் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனைக்குள்ளே போகலாம். உங்களுடைய வேண்டுதல்களை பாபா காலடியில் வச்சிருங்க. அவர் வந்து ஒரு குயவர் மாதிரி நம்மளுடைய லைஃப்பை வந்து எப்படி செதுக்கணுங்கிறது அவருக்கு தெரியும். அவர் காலடியில் வச்சுட்டாலே போதும், நம் நம்ம பாட்டுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். அவரே எல்லா எல்லா வேலையும் பார்த்துக்குவார். ஓகேவா? இன்னைக்கு ஸ்பெஷல் கூட்டு பிரார்த்தனையாக வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? இது வேலையா வேலை மட்டும் கிடையாது, இந்த வேலை சம்மந்தமான விஷயங்கள், உங்கள் சொந்த தொழிலாகட்டும், இந்த தொழில் மேன்மைப்படணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்காகவுமே சேர்த்து இன்னைக்கு நம்ம Kootuprarthanai பண்ண போகிறோம். ரெண்டு மந்திரம் சொல்ல போகிறோம். ஓகேவா? ஸோ உங்களுடைய ப்ரேயர்ஸை ஸ்ட்ராங்காக வை வைங்க. சதா நிம்ப விருக்ஷஸ்ய மூலாதிவாசாத் சுதாஸ்திராவினம் தித்தம பிரியம் தம் தரும் கல்பவிருக்ஷாதிக்கம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாய்நாதம். ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். ஓம் சாய்ராம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.
ஜன்ம ஜன்மோ ஜன்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்கியசாயி ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் சாய்லீலாவை நம்ம மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங்.
ஓம் Sairam.